எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தேவ சமூகத்தில் நீ எதற்காக கண்ணீர் சிந்தினாயோ அவை ஒரு நாளும் வீண் போகாது. உன் கண்ணீருக்கு பதில் உண்டு, சோர்ந்து போகாதே. நிறைய நேரங்களில் அவன் ஃபோன் ஃபோனில் இல்லைனா வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட ஹல்லேலூயா அழுதுருக்கலாம். ஹல்லேலூயா, அது உங்களுக்கு பதில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அல்ல அது உங்களுக்கு வேதனையாகவும் முடிஞ்சிருக்கலாம், அவமானமும் முடிஞ்சிருக்கலாம். ஹல்லேலூயா. சிலவங்க பாருங்கள், பிரச்சனை பாடு வந்துட்டுனா கையில் ஃபோனை எடுத்து மணிக்கணக்கில் உட்காந்து யார்ட்டையாவது அழுதுகிட்டே இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், அவங்க அந்த பிரச்சனையை அப்படியே கேட்டுக்கிடுவாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அம்மா அப்பாட்ட சொன்னால் அவங்க ஜெபிப்பாங்க, இல்லைன்னா அவங்க என்ன செய்வாங்க, அழுவாங்க, என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுறாளேன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு மாறாக பாருங்கள், சிலவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இல்லை தேவையில்லாமல் யார்கிட்டையாவது பாருங்கள், இப்படியாவது என் பிரச்சனையை கொட்டி தீர்க்கணும், எனக்கு அப்போ தான் எனக்கு லேசாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள் அழுவாங்க. ஆனால் நாளைக்கு பார்க்கும்போது பாருங்கள், அந்த பிரச்சனை அதிகமாகி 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 எல்லா பக்கமும் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் கண்ணீர் வடித்ததுக்கு ஒரு கர்த்தர் பதில் கொடுத்துருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிதான் பாருங்கள், ஒரு சகோதரி வீட்டில் கணவன் மனைவிக்கு சண்டை, என்கிட்ட ஃபோன் பண்ணி ஜெபிக்க சொன்னாங்க. நான் ஜெபித்தேன், ஏசப்பா ஒரு சமாதானம் கொடுங்கப்பா, இந்த பிரிவினை நாவி பிள்ளைகளை தொடக்கூடாது ஏசப்பா. காரணம் இல்லாமல் சண்டை வந்துடும் பாருங்கள். என் என் பிரச்சனையே இருக்காது, ஆனால் திடீர்னு சண்டை வந்துடும். நைட்டு சாப்பிட மாட்டார் வரல, இவங்க ரொம்ப அவங்க வேதனைப்படுவாங்க. சாப்பிடலன்னா பலன் அவங்களுக்கு கம்மியாயிருமே, நான் என்ன பண்ணுவேன், என்னை திட்டுறாருன்னு சொல்லி. அப்போ அந்த ஆவிகளை பாருங்கள், அந்த பிரிவினை ஆவிகளை கடிந்து நம்ம செபிக்கும் பொழுது அவங்களுக்கு விடுதலை. அதே ஒரு ஒரு நாள் பாருங்கள், என்கிட்ட செபிச்சாங்க, விடுதலை கிடச்சிச்சு. ஒரு ஒரு சமாதானம் ஆயிட்டாங்க ஆண்ட கிருபையினால். மீண்டும் வாங்க பாருங்கள், அங்கே வண்டியில் வெளியே போகும் பொழுது அல்ல இல்லையா, அந்த ச எந்த சகோதரிகிட்ட ஃபோன் போட்டு அழுதாங்களோ, ஒரு சகோதரி ஃபோன் போட்டு அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட ஜெபித்துக்கு வந்தாங்க. அவங்க பார்த்துருக்காங்க, பாரு நேற்று தான் ஃபோன் போட்டு அழுதா சண்டைன்னு சொல்லி, இன்றைக்கி பாரு நடிச்சிருக்கான் நம்மகிட்ட, எவ்வளோ அழகாக ரெண்டு பேரும் வண்டியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி உடனே ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம், நீ எங்கே இருக்கான்னு சொல்லி. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வண்டியில் போகிறோம், நேத்தானே சொன்னா சண்டைன்னு சொல்லி அப்படின்னு சொன்னாங்களாம். இன்றைக்கி பாருங்கள், உலகம் அப்படி தான் இருக்கும். யார்ட்டாவது நீங்கள் அழுதா பாருங்கள், அவங்க நம்மளை என்ன செய்வாங்க, உண்மையாக நேசிக்கிறவங்க சிலவங்க ஜெபிப்பாங்க. இல்லைன்னா பாருங்கள் நாலு பக்கம் சொல்லி கேவலப்படுத்துவாங்க. இல்லைன்னா பாருங்கள், நீங்கள் கடன் பண்ணி ஒற்றையும் போகும்போது நேத்தான் சண்டை வந்து இன்றைக்கி நல்லா தான் இருக்காங்க, இவன் வெளியே நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. கண்ணு மூக்கச்செல்லாம் பேசிடுவாங்க பாருங்கள். ஆனால் தேவ சமூகத்தில் நீ கண்ணீர் வடிக்கும் போது அது ஒரு நாள் வீண் போகாது. எவ்வளோ நேரம் ஆண்ட சமூகத்தில் அழலாம், என்னாலும் ஆண்டோட சொல்லலாம் பாருங்க. அல்லேலூயா. அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். எவ்வளோ அழகான வசனம் பார்த்தீங்களா? அழுகையோடு விண்ணப்பத்தோடு அவருடைய சமூகத்துக்கு போகும் பொழுது அழகாக வழி நடத்துவார். அல்லேலூயா. மணிக்கணக்கில் அழுது பாருங்க, நாள் கணக்கில் அவருடைய சமூகத்தை அழுது பாருங்களேன், அவர்களை ஆற்றி தேற்றுவார். அல்லேலூயா. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. அம்மாவும் அவர் தான், அப்பாவும் அவர் தான் பாருங்க. அல்ல இல்லையா? சில பெண்கள் பிரச்சனை வந்த உடனே அம்மாட்ட அழுது சொல்லுவாங்க. அல்ல இல்லையா? ஜெபிக்கிற தாயின்னு சொல்லுவாங்க, கவலைப்படாத நான் உனக்கு ஜெபிக்கேன். எங்கள் வீட்டிலலாம் பாருங்கள் பிரச்சனை, பாடுகள், வியாதிகள் வரும் பொழுது அல்ல இல்லையா, என் பிள்ளைகள் ஆமாம் அம்மா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படி வியாதி அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், நான் சொல்லுவேன் ஜெபிப்போம். உடனே பிள்ளைகளை கூட்டு நான் ஜெபிப்பேன். சோர்ந்து போகாது, அந்த பலவீனம் ஒன்றும் செய்யாது, இந்த பிரச்சனை ஒன்றும் மேற்கொள்ளாது, அது தாங்கிக்கிடணும், சகிச்சுக்கிடணும், குடும்பம்னா அதுதான் சொல்லி என்ன செய்வேன், ஜெபிப்பேன். அவர் என்ன வார்த்தை கொடுக்காரோ அதை சொல்லி நாங்கள் ஜெபிப்போம் பாருங்க. ஆனால் செல்லவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பிரச்சனையாக வந்துரு நம்ம வீட்டுக்கு, அங்கே இருக்காத, அவர் அப்படி தான், கல்யாணம் முடிச்சாலும் மொத்தம் கொண்டு அவங்க அப்படி தான், அந்த ஃபேமிலி அப்படி தான். ஹல்லேலூயா. நிறைய குடும்பங்கள் பாருங்கள் பிரிவினைகள். அதுக்கு மாறாக பாருங்கள், ஆண்டு சமூகத்தில் நீ கண்ணீர் சிந்தும் பொழுது என்னால் தாங்கவே முடியலப்பா, இந்த வியாதி, இந்த கடன், ஹல்லேலூயா, எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியலப்பா, என் பிள்ளை ரட்சிக்கப்படல, என் கணவன் ரட்சிக்கப்படல, என் மனைவி ரட்சிக்கப்படல, எனக்கு அதனால வீட்டில் பிரச்சனைகள், என் கணவன் குடிக்காரு, இல்லை என் கணவன் அடுத்த மனைவியோட நேசிக்காரு. அப்படி ஒரு சகோதரி அழுதாங்க. ஹல்லேலூயா. அழகான ஒரு மனைவி, ஆனால் அந்த கணவன் பாருங்கள் அடுத்த மனைவியோட உறவு வச்சு மிகவும் சண்டை. ஹல்லேலூயா. அப்பா ஆண்டவர் சொன்னார், அந்த ரெண்டு பேருக்கும் அந்த கணவன் பேசுகிற அந்த பெண்ணுக்கும் அவங்களுக்கு சண்டை வர்றதுக்கு செவி அப்படின்னாரு. உன்னை பிரிவினை நாவிகளை ஏசப்பா நீங்கள் அனுப்புங்கப்பா, ரெண்டு பேருக்கும் சண்டை வரட்டும், இவங்க மனைவியை நேசிக்கணும்னு சொல்லி நாங்கள் செபிக்கும் பொழுது பாருங்கள், கர்த்தர் பிரிவினை அனுப்புனார். ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க.
எலியா கருத்தாய் செபித்தாராம் பாருங்க. நம்மளும் கருத்தாய் செபிக்கிறதுக்கு ஆவியானவர் கூப்பிடணும். ஆவியானவரே, இவ்வளோ பிரச்சனை இருக்கிறான்ப்பா, எனக்கு தாங்கவே முடியலப்பா, உங்கள் சமுதிர கண்ணீர் சிந்துறேன், ஆவியானவரே நீங்கள் வாங்க, கருத்தாய் நான் செபிக்கிறோம். அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள். அவர்களை வழி நடத்து. அழுகை வேணும், விண்ணப்பம் வேணும் பாருங்க. அந்த சமூகத்தில் விண்ணப்பத்தை வைக்கணும். அல்லேலூயா. அப்பொழுது வர என்ன சார் வழி நடத்துவார பாருங்க. அல்லேலூயா. நிறைய பாருங்க பெண்கள் என்கிட்ட செபிக்க வரும் பொழுதெல்லாம் அல்லேலூயா ரொம்ப புலம்புவாங்க. ஏன்னா நான் அந்த பாதை கடந்து வந்தேன், அதனால் ஈஸியாக நான் புரிஞ்சுக்கிடுவேன். அப்போ செபிக்கும் பொழுது நான் சொல்லதெல்லாம் பாருங்கள், பயப்படாத பயப்படாத, திட்டமனதான் பாதை இருங்க, எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு மேற்கொள்ளாது. நீங்கள் செபிக்கிற பிள்ளையாக இருந்தால் சாத்தா நம்ம காலு கீழே தான். அதில் செபிக்கலைன்னா அவன் மேற்கொண்டு போயிடுவான். நீங்கள் சோர்ந்து போகாதன்னு சொல்லி நான் செபிப்பேன். உங்கள் வாழ்க்கையில் கூட பாருங்கள், ஆமே உங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரை நீங்கள் வடிக்கிறீங்களா, ஒரு நாள் வீண் போகாதுங்க, சோர்ந்தே போயிடாதங்க. அன்னாள் தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்தா சாமுவேலை பெற்றுக்கொண்டாள். ஆமே எசேக்கியா ராஜா பாருங்க, வியாதி நிமித்தம் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடித்தா, இறந்து போவான்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்கிறாரு. ஆனால் அவர் அழுதாராம் பாருங்க. அந்த முத்தத்தில் போகிறதுக்கு முந்தையே கத்திரி வார்த்தை வந்துட்டு, அழுகை ஜெபம் தீர்க்க தரிசனத்தை கூட மாற்றிடும். அப்படி அழுதுருக்காரு பாருங்க. தேவனை என்னை நினைத்தருளுன்னு சொல்லி அந்த வசனத்தில் வாசிக்கவும் பாருங்க, அழகாக இருக்குதும். அல்லேலூயா. அவர் அழுது செபித்த உடனே கர்த்தர் ஆயுசு பதினஞ்சு வருஷம் ஆயுசு கூட்டி கொடுத்தாராம். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் போகிற சபையில் ஊழியக்காரங்க உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், இது கொஞ்ச நாள் ஆகும் அந்த பிரச்சனை உங்களுக்கு மாறுறதுக்கு அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்ட சமூகத்தில் கண்ணீர் வடித்து பாருங்களேன். அதில் மணிக்கணக்கில் ஆண்ட சமூகத்தில் கண்ணீரோட விண்ணப்பத்தோடு வாங்களேன், அந்த பிரச்சனை உங்களுக்கு சூழலை சாதகமாற்றி கொடுத்துருவார். அல்லேலூயா. முற்றத்தில் தான் போகிறதுக்கு வந்து கர்த்தர் நினைச்சார். திரும்ப திரும்ப சொல்லிட்டார். முத சொன்னார் பிழைக்க மாட்டான், உன் காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்லிட்டார். அவர் அழுத உடனே பாருங்க தீர்க்கதரிசனம் மாறிட்டு. அல்லேலூயா. இன்றைக்கி நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ ஆண்டு சமூகத்தில் அழுது செபிக்கிறோமோ. சிலர்ல எல்லாம் பாடல் சொல்லுவார், பாடி பாடி துதிம்பார். சிலர் கண்ணீரோடு செபிக்க சொல்லுவார். எப்படிலாம் ஆவி நம்ம நடத்துகிறோம் அப்படிலாம் நம்ம செபிக்கும் பொழுது அதுக்கு பதில் உண்டு பாருங்க. நீ சோர்ந்து போயிடாதாங்க, இவ்வளோ நாள் கண்ணீர் வடிக்கிறனே, என் பிரச்சனை மாற மாட்டுக்கே நினைக்கலாம். கர்த்தர் கண்ணீருக்கு செபத்து பதில் கொடுப்பார். சோர்ந்து போயிடாதாங்க. தொடர்ந்து நீங்கள் ஆண்டு சமூகத்தில் பாருங்கள், பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக செபி, கண்ணுடைய ரட்சிப்புக்காக, மனையுடைய ரட்சிப்புக்காக, வேலைக்காக, திருமண காரியத்துக்கு செபிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக பதில் உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. சில ஜெபத்துக்கு உடனே பதில் கொடுப்பா, சில பதில் வராது பாருங்க. அதுக்காக நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. யோசேப்பு சொப்பனம் கண்டாரு, உடனே நடந்துச்சா? அதுக்கடையில் அவ்வளோ பிரச்சனை பாடுகள் பாருங்கள், அதுக்கப்புறம் தான் உயர்த்தப்பட்டார். அதுக்கடையில் பிரச்சனை பாடு வந்தாலும் கூட நீங்கள் அதை தாங்கி சகிச்சு ஆண்டு நடத்துவார், அவர் என்னை வழி நடத்துவார். எல்லாம் அவர் மேலே தான் பாரத்தை. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேலே பாரத்தை வச்சுக்கிடுங்க. நிறைய நேரங்களில் பாருங்க, நான் ரொம்ப அழுது சோர்ந்து போகும் பொழுது, இப்படி அழுகிறியே, என் மேலே பாரத்தை வச்சிரு, வச்சுட்டு என் பாரத்தை நீ சுமந்துக்க அப்படிம்பார். அவருக்கு என்ன பாரம்? ஜெபிக்கணும். ஆத்துமாக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. என்னை உன் பாரத்தையே நீ சுமந்துக்கிட்டு இருந்தா என் பாரத்தை வாங்கிட்டு எப்படி நான் சொல்ல முடியும்? என் தேசம் அழியுது, என் சபை அழிகிறது, உன்னை தானே நம்பி இருக்கிறேன். நீனே இப்படி அழுது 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 ஒரு விசுவாசம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி சொல்லுவார் பாருங்க. அழுது செபித்து அவர் மேலே பாரத்தை வச்சுட்டுங்க. ஹல்லேலூயா. அவற்றை கேளுங்க. அப்போ உங்களுடைய பாரம் என்னப்பா? உங்கள் ஏக்கம் என்னப்பா? ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கே. நான் அப்படி தான் கேட்பேன், ஏசப்பா என்னப்பா செய்யணும்? என் பாரத்தெல்லாம் உங்கள் மேலே வச்சிருந்தேன், என்னால் சுமக்க முடியாது என் பாரத்தை, என் பாரத்தை உங்கள் மேலே வச்சிருந்தேன், உங்கள் பாரம் என்ன, நான் எப்படி ஜெபிக்கணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க சொன்னால் பாருங்கள், அழகாக பாடல் நிமித்தம் பேசுவார். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். நீ கட்டப்பட்டிருக்கும் போது உன்னை கட்டவிழ்த்தல்லா. இன்னைக்கு என் சனம் கட்டவிழ்க்கு, எத்தனை சனங்கள் மந்திரவாதத்தினால் கட்டப்பட்டு இருக்கிறாங்க. அவங்கள யாரு விடுவிப்பா? யார் அவங்களுக்காக ஜெபிப்பா? இப்படி வாங்காரியத்துக்கே நீ அழுதுகிட்டு இருந்தா என்னுடைய பிள்ளைக்கு யார் அழுது ஜெயிப்பா? உடனே பாருங்க, அந்த அழுகு அப்படியே மாறிடும். என்னுடைய பாரத்தை அவர் மேலே வச்சுட்டு தேவ ஜனங்களுக்காக, பாடுள்ள மக்களுக்காக, மந்திரவாதத்தில் கட்டப்படுகிற மக்களுக்காக, வியாதியில் கஷ்டப்படுற மக்களுக்காக அழ ஆரம்பிச்சிருவேன் பாருங்க. ஆவியின் பலமாக இறங்கி வந்து பேச ஆரம்பிச்சிருவார். அதில் இன்றைக்கி வந்து பாரம் உங்களுக்கு வேணுமா? கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் வடிக்கிற கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். வியாதி சுகமாகும், கடன் பிரச்சனை மாறும். அல்லேலூயா. இது நடக்காதுன்னு சொல்லியிருக்கலாம், அது நடக்கும், அற்புதம் நடக்கும் உங்களுக்கு. அல்லேலூயா. வருட கணக்கில், மாத கணக்கு, நாள் கணக்கில் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு பதில் உண்டு பாருங்கள். சோர்ந்து போயிடாதங்க, சோர்ந்து போகாதங்க. மீண்டும் மீண்டும் இன்னும் செபிப்போம். மீண்டும் மீண்டும் அவருடைய சமூகத்தில் கண்ணீரை வடிப்போம். கண்ணீர் வடித்தது மாத்திரமல்ல, நீங்கள் என்ன பாடுகளுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களோ அப்படிப்பட்ட மக்களுக்காக கண்ணீர் வடிங்க. ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சா உங்கள் ஜெபத்துக்கு உடனே பதில் கொடுப்பாரு பாரு. என் பிள்ளைக்கு எவ்வளோ ஒரு பாரம் இருக்குது, அவளுக்காக மட்டும் ஜெபிக்கல, அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கான்னு சொல்லி உடனே இறங்கி நம்ம பாரத்தை எடுத்து நம்மளுக்கு அற்புதம் செஞ்சிருவார் பாருங்க. நான் நிறைய நாள் அப்படி தானே ஜெபிப்பேன். ஏசப்பா உமக்கு நன்றி ஏசப்பா, உடைய பிள்ளை கண்ணீருக்கு பதில் கொடுங்கப்பா. அழுது கொண்டு இருக்க காரியங்களை அற்புதம் செய்யுங்கப்பா. அழுகையோட விண்ணப்பத்தோடு வருவர் வழி நடத்தி வழி நடத்துங்க ஏசப்பா. எதற்காக அழுது கொண்டு இருக்காங்களோ இன்னைக்கு பதில் கொடுங்க ஏசப்பா. சோர்ந்து போயிருக்க பிள்ளைகளை பலப்படுத்துங்க ஏசப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரப்பா. நல்ல தூக்கத்தை கொடுங்க யாப்பா, சந்தோஷம் கொடுங்க ஏசப்பா. என்ன காரியத்தை செபிக்க அந்த கதை அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். மந்திரம் தந்திரம் பில்லி சூனி எரியட்டும். குடும்பங்களுக்கு விரோதமாக ஏவி அனுப்பப்படுற அல்ல இல்லையா மந்திரவாத வல்லமையை செயலிழந்து போகட்டும்.
உனக்கு விரோதம் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காத சொன்னீர். எங்கே? ஆமென். அந்த குறிகள் வாய்க்காமல் போகட்டும். ஹல்லேலூயா. சத்துரு வெள்ளம் போல வரும்போது பரிசுத்த கொடியேற்றுக்க அக்னி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா எங்கள் வீட்டுக்குள்ள. அதிசயம் நடக்கட்டும் ஐயா, அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. மூடிய கதவு திறக்கட்டும் ஐயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் நடக்கட்டும். பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.